தொடர்ந்து நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள் இணைகிறார் தொலைபேசி வாயிலாக. வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் நேரத்தில் ஒரு பரபரப்பான ஒரு கைது நடவடிக்கையை இடி மேற்கொண்டிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப அராஜகமான அரசியல் நகர்வு. பின்னணியில் பாரதிய ஜனதா இருப்பது வெட்ட வெளிச்சம். டெல்லியிலே அவர்களுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போது டெல்லியிலே வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். குஜராத்திலே ஆம் ஆத்மியும் காங்கிரசும் கூட்டு சேர்ந்ததை அவர்கள் ரசிக்கவில்லை. இதில் உண்மையிலேயே கவலை தரக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த விஷயம், இந்த தாவா இன்னமும் வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கிறது. டெல்லி உயர்நீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதாகாமல் தடுப்பதற்கு வேண்டிய முன்ஜாமீன் தருவதற்கு மறுத்தது, அவ்வளவுதான். வழக்கு இன்னமும் நிலுவையில் இருக்கிறது. இந்த முன்ஜாமீன் மறுப்புக்கு எதிராக அவர் உச்சநீதிமன்றத்தில் தனியான ஒரு துணை பெட்டிஷன் போடுவதற்கும் வழி இருக்கிறது. நாளை போட்டிருப்பார்கள். ஆனால் அப்படி போட்டாலும் இனி பயன் இல்லை. காரணம், கைது நடந்து விட்டது. இது போக இந்த பிஎம்எல்ஏ என்கிற சட்டம் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அனைவரின் கருத்தும். காரணம், ஒரு கைது என்பதே வந்து ஒருவரை இரண்டு வருடம் நான்கு வருடம் கூட சிறையில் வைத்திருக்க வழி செய்கிறது என்றால் ரொம்ப கவலை தரக்கூடிய விஷயம். நேற்று முன்தினம் கூட உச்சநீதிமன்றம் இதை கண்டித்திருக்கிறது. நீங்கள் எவ்வளவு நாட்கள் வந்து ஒருவரை சிறையில் வைத்திருப்பீர்கள், ஒரு தனியார் வழக்கு, அதை கண்டித்து ஒரு மாதம் ஒரு மாதத்திற்குள் முடிவெடுக்காவிட்டால் நாங்கள் அவருக்கு முன்ஜாமீன் ஜாமீன் வழங்கி விடுவோம் என்றே கூறியிருக்கிறது. இப்படியான ஒரு சட்டம், அந்த சட்டத்தை திருத்தியதும் வந்து பாரதிய ஜனதா ஆட்சியில் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு திருத்தத்துக்கு பிறகுதான் இந்த விதி புதிதாக சேர்க்கப்பட்டது. விதியை பயன்படுத்தி எதிரிகளை அடக்கி ஒடுக்கலாம் அல்லது அழித்து விடலாம் என்கிற நினைப்பு தெள்ள தெளிவாக தெரிகிறது. பெரிய அளவுக்கான ஒரு அரசியல் ஒரு நகர்வு, மோசமான நகர்வு பாரதிய ஜனதாவுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். எமர்ஜென்சி காலம் எனக்கு நினைவுக்கு வருகிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அப்போது நான் பஞ்சாப் ஹரியானாவில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இந்திரா காந்தி எடுத்த நடவடிக்கையால் தான் இந்திரா காந்தி வந்து தோற்கடிக்கப்பட்டார். இத்தனைக்கும் வந்து நமது தென் மாநிலங்களிலே இந்திரா காந்திக்கு பெரிய ஆதரவு இருந்தது. வட மாநிலங்களில் பெரிய கொதிப்பு காணப்பட்டது. மக்கள் திரண்டெழுந்து எதிராக ஓட்டு போட்டார்கள். அரசியல் கட்சிகளில் எதிர்கட்சிகளுக்கு அப்போது பணமே கிடையாது. எல்லோரும் ஒன்றரை வருடம் சிறையில் இருந்து விட்டு வெளியே வந்தார்கள். ஆனால் மக்களின் கோபம் மகத்தானது. அது ஜனநாயகத்தை மாற்றி அமைக்கும் என்பதுதான் என் கருத்து.
அரசியல் களத்திலையும் மக்கள் மத்தியிலையும் இது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு? இந்த தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த கைது நடவடிக்கை அப்படின்றது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா அது பாஜகவுக்கு பின்னடைவா இருக்காதா?
கண்டிப்பாக பின்னடைவு. காரணம், கைது வந்து அர்ஜென்சி இல்லை. இந்த வழக்கு டெல்லி லிக்கர் ஸ்கேம் வழக்கு கிட்டத்தட்ட ஒன்றை ரெண்டு ஆண்டுகளாக நடந்து வருகிறது. கைது நடவடிக்கை இப்போது எடுக்க வேண்டியது என்பது அதில் எந்த அர்ஜென்சியும் இல்லை. தாராளமாக தேர்தல் முடியும் வரைக்கும் கூட காத்திருந்திருக்கலாம். ஆனால் அதற்குள் வந்து உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புகள் வந்து பிஎம்எல்ஏ அந்த நாற்பத்தி ஐந்தாவது பிரிவுகள் எதிராக வரும் என்பதுதான் அனைவரின் கருத்து. அதற்கு முன்னதாகவே கைது நடவடிக்கையை அரங்கேற்றிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் நிவாரணம் கொடுத்தாலும் அதற்குள் வந்து தேர்தலே நடந்து முடிந்துவிடும். எனவே ஒரு அரசியல் ரீதியாக ஒரு கெடு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முடிவு. நாளைக்கு எந்த அரசு வேண்டுமானாலும் இதே மாதிரியான முன்முடிவுகளை கொண்டு அவர்கள் இதை பின்பற்றலாம், இந்த வழிமுறையை பின்பற்றலாம். பாரதிய ஜனதா நாளைக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது இதே ஒரு அரசியல் பொறியிலே அது சிக்கிக் கொள்ளாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள அனைவருமே இதை கண்டிக்கத்தான் செய்வார்கள். பாரதிய ஜனதா இதனால் வந்து அகில இந்திய அளவிலே பல இடங்களை இழக்க வேண்டிய அபாயம் இருக்கிறது. எனது கணக்குப்படி அந்த கட்சி இருநூற்றி ஐம்பது இடங்களை தாண்டாது என்பதுதான் முதலிலிருந்தே என் முன்முடிவு. இப்போது அதையும் விட குறையும் என்பது என் கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.